அனுரகுமார திசநாயக்காவா அர்ச்சுனாவா எங்களுக்கான வாழ்க்கையை தருவார்? அர்ச்சுனா ராமநாதன் மருத்துவமனையில் புரட்சிகளை செய்து மக்கள் மத்தியில் மிக பெரும் வரவேற்பை பெற்ற ஒருவராக காணப்பட்டிருந்தார். அவ்வாறான காலப்பகுதியில் பலத்த மக்கள் ஆதரவுடன் தற்பொழுது பாராளுமன்றம் சென்று தனது மக்களுடைய குறைகளை நிறைகளாக மாற்றி அந்த தேவைகளை நிவர்த்தி செய்வேன் என சூளுரைத்தார். அதன் அடிப்படையில் கடந்த தினம் பாராளுமன்றத்துக்கு முதல் தடவையாக சென்று வந்ததாக தெரிவித்து கருத்துக்களை வெளியிட்டார். மக்கள் பிரதிநிதியாக தன்னை அறிமுகப்படுத்தி இருக்கும் மருத்துவர் அர்ச்சுனா ஊடகம் சிலருக்கும் தனது மிரட்டலை விடுத்திருக்கின்றார். தன் மீது அவதூறுகளை பரப்பும் முகமாக அவர்கள் செய்திகளை வெளியிடுவதாகவும் அந்த ஊடகங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படும் என உரிமையிருக்கின்றார். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒருவர் தனிநபர் ஆகுமா? அவ்வாறு தனிநபர் ஆகுமென்றால் அவர் பொதுநலன் பற்றி பேச முடியுமா? அவ்வாறு பொதுநலன் பற்றி பேசுகின்ற ஒருவர் தனிநபர் தாக்குதல் என வகைப்படுத்தப்படுவாரா? இவ்வாறான கேள்விகள் எழுந்து பறக்கின்ற நிலையில் தன்னை ஆதரித்து ஆமோதித்து மக்கள் மத்தியில் தன்னை எடுத்துச் சென்ற அந்த சமூக ஊடக போராளிகளுக்கு இந்த மிரட்டல் விடுத்திருப்பதாக அந்த ஊடகங்கள் சார்பாக கவலைகள் வெளியிட்டு வருவதாக சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பரவுகின்றன. இவை ஒரு புறம் இருக்க, சாவகச்சேரி மருத்துவமனையில் இருந்து இன்று வரை தன்னந்தனியாக பயணிக்கும் அர்ச்சுனா ராமநாதனுக்கு இந்த துணிவு எப்படி வந்தது என ஒரு கேள்வி எழுப்ப, அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒற்றை மனிதனாக நான் நின்று மக்களுக்காக போராடுவேன் என அவர் சொல்லி திரிய, இப்படி ஒரு வித்தைகளை கற்ற ஒரு மனிதன் எப்படி எம் தமிழினத்துக்கு வந்தான் என தமிழ் எண்ண இப்பொழுது சிந்தை பல குழம்பிய நிலையில் முந்தைய மனிதர் கொஞ்சம் கிளம்ப வந்த வழி தடத்தை பல மறந்து பல திரிய சிந்தை பல திறக்க சில கேள்வி பல பிறக்க முந்தை நிலை மாற இந்த நிலை போக்க வந்தவர் என செய்வார் என வழியில் பல கேட்க அன்றாடம் பல நிகழ்வுகள் அப்படி அங்கு நடக்க அந்த நிகழ்வை நடத்தியது யார் என பல வாய் கேட்க இப்படி பல கேள்விகள் தினம் இங்கு வந்து பிறக்க நித்தம் நடை போடுது இந்த ஒரு நிகழ்வு. கத்தி வாய் பல அழுதிட பல கணைகள் கேள்வி எழுந்திட சுற்றி வளைத்து பல சுழற்சிகள் இங்கு நடக்க முத்திய போர் பகை இங்கு முன்னே பட்டு தெறிக்க வித்துடலாகி விழுமா என்ற வினாக்கள் இங்கு தாவ அத்தகை நிலை வேண்டாம் என அப்படி பல கூவ, இல்லை இத்தகை நிலை வராதென இப்படி பலர் உரைக்க, சட்டம் பல இருந்து பல சாணாக்கியம் அவர் காக்க, வித்தகர் சட்ட ஞானி அவர் விவேகம் உள்ளார் என்று உரைக்க, முந்தை நிலை மீள வந்திட வேண்டாம் என இப்படி பல வாய்கள் இங்கும் உரைக்க. கத்தி அலையுது இங்கொரு காற்று, காதில் வந்தொரு செய்தி சொல்லுது பாட்டு. நாளை எங்கள் தமிழர் வாழ இவர் என் செய்வார், நாளை தமிழா பாரென பார் தமிழர் பலர் பொங்க. குழம்பிய நிலையில் இங்கொரு குட்டைகள் தினம் கலங்க, வித்தகனாகி அனுரா விண்வெளி அளக்க, முன்னை நிலை மாற்றிட யமனால் முடியும் என முன்மொழிய, அத்தகை வெற்றி எவர் பெற்றார் என இப்படி உரைக்க. காலம் பல கழியுது, கருணை பல பொழியுது, நிலைகள் மாறும் என நிந்தை பல சொன்னார். நிகழ்ச்சி நிரல் பார்க்க அப்படி ஆகுமா என ஆகுதி பல சொன்னார். முன்னைய எங்கள் ஆட்சியில் பல முன்மொழிவு செய்தார், பின்னைய ஆட்சியில் அதை செய்திடர் அவர் என சொன்னார். அப்படி பல இப்படி பல கதைகள் அங்கும் இங்கும் தாவ, அனுரா வந்தார் அவர் அற்புதம் தருவார் என்கிறார் அவரது ஆதரவு சக்தி. வில்லுடன் வந்த அர்ச்சுனா அவன் வில்வித்தை என்கின்ற அர்ச்சுனா சொல்லி பல அடிப்பானா இல்லை செல்லா காசாய் போவானா? இதுதான் மன்றம் கேள்வி. இப்படி ஒரு கேள்வி. அத்தகை கேள்வி அவை எழும்பிட விடைகளை தேடின். சுற்றி நிற்பார் சிலர் சூழ்ச்சி பல செய்வார், இத்தகை நிகழ்வில் இவரை சிக்க வைத்தார் என பல வாய்கள் இங்கு உரைக்க, இல்லை இல்லை அது இல்லை நிகழ்வு பின்னணி வேறு என்றார். வரும் நாட்கள் அது வலிகள் தரும் என்றார். வந்தவர் பல விட்டு விலகிடுவார் என்றார். அப்படி அதுக்குள் ஒரு ரகசியம் என்றார். ஆஹா ஆஹா அது என்னதான் என்று மனமேங்கி நிற்க, சொன்னதை காதில் திருப்பி போட்டொரு கேளும், விளங்கினால் புரியும், விடைகளை கமெண்டில் பதியும். நாளை ஒரு நாளினை நமக்காய் ஆக்க நாங்கள் தமிழராய் மீள ஒரு முறை எழுவோம். நன்றி, வணக்கம். உங்கள் வன்னி மைந்தன்.